இந்த மாதிரி மரங்கள் செடிகள் எல்லாம் இருக்கும்போது மனுஷங்களுக்கு வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதனால தான் அந்த பஞ்சம் காலம் வரும்போது பார்த்தீங்கன்னா மனுஷங்க மொதல் பாதிக்கப்படுவாங்க. ஆனால் அந்த காடு பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அங்கே இருக்கிற அந்த அனிமல்ஸ், அந்த வைல்டு அனிமல்ஸ், அவங்க தான் கடைசியாக பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே அந்த பஞ்சம் வந்து ரொம்ப அதிகமாகி அந்த காட்டு பகுதிக்கும் போயிடுச்சுன்னா அங்கே இருக்க எல்லா அந்த ஜீவன்கள் வந்து கூட பாதிக்கப்பட்டால் கூட அந்த சிங்கம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் இருக்கிறதுலே கடைசியாக பாதிக்கப்படுமா. ஏன்னா அது எப்படினாலும் யாருனாலும் வேட்டையாடி அது அது பசியை வந்து தீர்த்துக்கிறோம். இன்னும் பஞ்சம் அதிகமாகி இன்னும் கஷ்டம், தண்ணி கஷ்டம் எல்லாம் வந்து அந்த சிங்கமே கஷ்டப்பட்டால் கூட அந்த சிங்க குட்டி இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு வந்து கரெக்டாக சாப்பாடு கிடச்சிரும். ஏன்னா அந்த தாய் சிங்கம் வந்து அது சாப்பிடுதோ இல்லையோ அந்த குட்டிக்கு கரெக்டாக சாப்பாடு கொடுத்துரும். அதனால கடைசியாக பாதிக்கப்படுறதே அந்த சிங்கக்குட்டி தான். ஆனால் வேதம் என்ன சொல்லுது தெரியுமா? சங்கீதம் முப்பத்தி நாலு பத்தில் சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைஞ்சு பட்டினியாக இருந்தாலும் ஆனால் தேவனை தேடுறவங்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது. உங்களுக்கு எந்த குறை இருக்குது அந்த டேஷ் போட்டுக்கோங்க, அதை வந்து ஃபில் பண்ணுறதுக்கு ஆண்டவர் உங்களுக்கு ஃபில் பண்ணி கொடுப்பார். சரிங்களா? God bless you.